திரைப்படங்கள் சுற்று. தொடர்ந்து வித்தியாசமான தலைப்புகளில் நல்ல உரைகளை வழங்கி கொண்டிருக்கிற அபிநயா இந்த சுற்றுல என்ன தலைப்புல பேசுவாங்க அப்படின்னு நேயர்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கிறாங்க. நேயர்களுக்கும் நடுவர்களுக்கும் எங்களுக்கும் தலைப்பை சொல்லலாமா?
சொல்லலாம்ண்ணா.
என்ன தலைப்பு?
பிகில்.
நீங்க பேசின பிறகு நாங்க பிகில் அடிக்கிறோமா அப்படிங்கிறத நடுவர்களும் நம்முடைய நேயர்களும் முடிவு செய்ய போறாங்க. நிச்சயமா ஒரு சிறப்பான உரையை நீங்க வழங்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா. பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று ஒரு பெண்ணாக இங்குள்ள அனைத்து பெண்களையும் பெண்களை மதிப்பவர்களையும் வணங்கி எனது உரையை துவங்குகின்றேன். எல்லாருடைய கண்களுக்கும் பெண்மைக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்பட்ட இத்திரைப்படம் எனக்கு மட்டும் அதிலுள்ள வலிகளை உணர்த்தியது. அப்படி என்ன திரைப்படம் என்று கேட்டால் பிகிலு, கப்பு முக்கியம் பிகிலு. ஆம், இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட திரைப்படம் பிகில். ஒவ்வொரு விளையாட்டிலும் பெண்கள் அரைகுறை ஆடையணிந்து விளையாடக்கூடாது என்று கூறினால் பெண்ணே மாற வேண்டியது நீ அல்ல, அவர்கள்தான். ஒரு பெண் விளையாடும் போது விளையாட்டை உற்று நோக்காமல் அவள் அங்கம் கண்ட சிங்கமாய் நீங்கள் புறப்பட்டது எல்லாம் போதும். நம்மை கருவில் சுமந்தவளுக்கு அவள் கற்பை காப்பது அவ்வளவு கடினமாகாது. விளையாட்டு என்பது ஆண்களின் சமாச்சாரம், சமையலறைதான் பெண்களின் ராஜ்யம் என்று பொன் வார்த்தைகளால் தானே இத்தனை நாட்கள் பெண்களை முடக்கிக் கொண்டிருந்தோம். நீங்கள் பெண்கள் வாழ்வில் விளையாடியது எல்லாம் போதும். பெண்களை மைதானத்தில் விளையாட விட்டு பாருங்கள், தங்க பதக்கங்களாலே இந்தியாவை அலங்கரித்து விடுவார்கள். 23 வயதில் ஒரு பெண்ணுக்கு செய்கின்றன திருமணம். அதனோடு தனது கனவு, லட்சியம் என எல்லாவற்றையும் இழந்து விடுகிறது பெண் இனம். அது மட்டுமா, தனது காதலை ஏற்றுக்கொள்ளாத காதலியின் முகத்தை வேறு யாரும் காணக்கூடாது என்று முகத்தில் ஆசிட் அடித்து தனது அன்பை வெளிக்காட்டிய காதலர்களே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் படைத்த முகத்தை மட்டும்தான் உங்களால் அழிக்க முடியும். அவர்கள் உருவாக்கிய முகவரியை உங்களால் தொடக்கூட முடியாது. தனது திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் ஒருபோதும் அவசியமில்லை என்று தனது முகத்தில் மூடியுள்ள அந்த முகமூடியை கழட்டி எறிந்த அந்த ஆணின் முகத்தில் எறிந்தாலே அவள் கூறலாம், உண்மையாக நான் ஒரு சிங்க பெண்ணடா என்று. நாய் என்று பெண்ணை நெகிழ்வாக்கும் இப்புவிக்கு தாய் என்று காட்ட தமிழர்க்கு வந்தவளே என்பதனைப் போல தன் கருவில் இருக்கும் குழந்தை என் கனவையும் கலைக்காது, அதுவும் கலையாது என்றும் பெண்மையை வெறுப்பவர்களின் வேகத்தையே தாங்கிய என் கருவிற்கு இந்த கால்பந்தின் வேகம் ஈடாகுமா என்று கர்ப்பிணியாக மைதானத்தில் விளையாடி வென்றபோது ஒரு நிமிடம் அவள் துள்ளி குதித்தாள். இவ்வுலகமே நிமிர்ந்து அவளை பார்த்தது. மாதவிடாயின் போது ரத்தத்தை அருவருப்பாக பார்ப்பவர்கள்தான் குழந்தைக்கு தரும் தாய்ப்பாலாக மாறியதும் விலை மதிப்பில்லாதது என்கிறார்கள். இதுதான் உண்மையாக இன்றைய பெண்ணின் நிலைமை. இத்திரைப்படத்தில் விளையாடிய 11 பெண்களும் உலக பணக்கார பட்டியலில் எல்லாம் இல்லை. கூழோ கஞ்சியோ அடுத்த வேளை உணவு கிடைக்க வேண்டும் என்று தினம் தினம் போராடுபவர்கள்தான். இத்திரை பாடலிலே பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்னி சிறகே என்று அழைக்கும் போது உண்மையாக தனது அக்னி சிறகை விரித்து பறந்திட்ட எத்தனையோ பெண்களை நாம் கண்டுள்ளோம். ஒரு பெண்ணின் வெற்றிக்காக போராடிய ஆண் பயிற்சியாளரும் தனது ஊருக்காக விளையாடிய பெண்களும் என ஒவ்வொருவரையும் கண் கலங்க வைத்த திரைப்படமாக அமைந்ததுதான் இந்த பிகில் திரைப்படம். பெண்களே, தனது கனவை நோக்கி நீங்கள் புறப்படுகிறீர்களே, அவர்கள் என்ன கூறுவார்கள், இவர்கள் என்ன கூறுவார்கள் என்று ஒருபோதும் எண்ணிவிடாதீர்கள். குறை சொல்லுபவர்களின் வாயை துணியால் கட்டினால் கூட துணி சரியில்லை என்று குறை சொல்லுவார்களே தவிர அதை ஒருபோதும் நிறையாக சொல்ல மாட்டார்கள். எங்கள் வீட்டிலும் நாங்கள் 2 பேர் பெண் குழந்தைகள் தான். எந்த ஜென்மத்தில் நாங்கள் பாவம் செய்தோம் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு விழாக்களிலும் என் அன்னையையும் தந்தையையும் ஒதுக்கி வைத்துதான் பார்ப்பார்கள். இதை நினைத்து நினைத்து நானும் என் அக்காவும் பல முறை துவண்டுள்ளோம். இத்திரைப்படத்தை பார்த்த பிறகுதான் எனக்கு தெரிந்தது, எல்லா இடங்களிலும் இரண்டும் பெண் குழந்தை தானா என்று கேட்பவர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் கேட்கும் பொழுதும் என்னை போன்ற ஒரு அக்னி சிறகு அதன் இடம் தேடி வெளியே வரும். நான் வந்து விட்டேன், நீங்கள். நன்றி, வணக்கம்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞானச் செருக்கோடு ஒரு அக்னி சிறகு புறப்பட வேண்டும் என்று கனவு கண்ட பாரதியின் இரத்த சொந்தத்தின் முன்னால் ஒரு நல்ல உரையை அபிநயா வழங்கி இருக்கிறார். முதல்ல நம்ம நேரடியாகவே கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்களிடத்துல கேட்டுடலாம். அண்ணா, நீங்க சொல்லுங்க.
ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் அவங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல என்னுடைய கருத்தை ஒரு பாட்டாக பாடிடுறேன் சின்னதாக. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. இது முதல் கருத்து. அடுத்த முக்கியமான கருத்து, படத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச வசனம் கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிறது. அதே உனக்கும் சொல்கிறேன் அபிநயா, கப்பு முக்கியம் அபிநயா.
கண்டிப்பா ஐயா.
வாழ்த்துக்கள்.
அழகா சுருக்கமா தன்னுடைய வாழ்த்தை பதிவு செய்திருக்கிறார் எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த அரங்கத்தில் பார்வையாளர்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அட்லாண்டா ஜெயசாரதி அவர்களுக்கு பணிந்து சொல்வேன். இந்த சிங்கப்பெண் இதற்கு முந்தைய சுற்றுகள் பல சுற்றுகளை கடந்து வந்திருக்கிறார். அவர்களுடைய குடும்பம் பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க சிற்பக்கலைக்கு சொந்தக்கார குடும்பம். ஒரு சுற்றில் சிற்பக்கலையினுடைய வழிகள் குறித்து அந்த பிள்ளை பேசிய போது இன்றைக்கும் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. எங்கள் கண்களெல்லாம் பாதரச குண்டுகளைப் போல பணித்தது, கடல் நீரைப் போல பெருக்கெடுத்தது. அப்படி ஒரு ஆற்றொழுக்கான பேச்சு. உண்மையிலேயே உங்களை போன்ற அயல்நாட்டில் இருப்பவர்கள் இன்னும் சிற்பக்கலைக்கு நீங்கள் கூடுதல் கூடுதல் அங்கீகாரம் செலுத்தினீர்கள் என்றால் இந்த சிற்பிகளுடைய வழிகள் குறையும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறோம்.
அழகான வாழ்த்துரைகளை நடுவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. அட்லாண்டாவிலிருந்து இந்த மண்ணில் வந்து இந்த பிள்ளைகளை வாழ்த்துவதற்காக அரங்கத்தில் சிறப்பு விருந்தினராக வீற்றிருக்கிற அண்ணன் ஜெயசாரதி, அபிநயாவினுடைய பேச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது?
அபிநயா, நீங்கள் வந்து அந்த கிராமத்திலிருந்து வந்து இந்த சென்னையில் இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கீங்க இல்லையா, இதுவே பெரிய சாதனையாக பார்க்குறேன் நான். ஏன்னா நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம் எப்படி வந்ததுன்னா உங்களுடைய முயற்சினால் வந்திருக்குது. அதை நம்ம அங்கீகாரம் பண்ணணும். அந்த நீங்கள் பிகில் படத்தை பற்றி பேசுனீங்க, அதில் இருந்து நடந்த எல்லாவற்றையும் ஒரு மாதிரி கோர்வையாக சொல்லிட்டு இருந்தீங்க. நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த சமூகத்திற்கு சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் சொன்னீர்கள் இல்லையா, உங்கள் வாயால் சொன்னீங்க, அது ரொம்ப ரீச் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா படம் பார்த்துட்டு மறந்துடுவார்கள், அதை வந்து வாழ்க்கையில் பயன்படுத்துவார்களான்னு தெரியாது. திருப்பி அதை ஞாபகப்படுத்துனீங்க இல்லையா, அதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய பேச்சு திறன் நிச்சயமாக மிளிரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, நிச்சயமாக வரும். இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. Practice make permanent. பெர்மனண்ட்டாக அந்த கேரக்டராகவே நீங்கள் மாறுவீங்க. அதுதான் மேடை பேச்சின் ஒரு வீரியம். அதை நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.